இன்று நாம் பார்க்கப் போகிறோம் நவராத்திரி என்ற பெரும் பண்டிகையின் மறைந்திருக்கும் ஆன்மீக ரகசியங்களையும் புராணக் கதைகளையும். ஒன்பது நாட்கள் முழுவதும் தேவியின் வித்தியாசமான வடிவங்கள் எப்படி பூமியில் வழிபடப்படுகிறார்கள், ஏன் இந்த நாட்கள் மிகச் சிறப்பானவை, எங்கெல்லாம் எப்படி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி கதையை உங்களுடன் பகிர்ந்ததற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம பண்டிகைகள், புராணக் கதைகள் எல்லாம் வெறும் கதை இல்ல, வாழ்க்கை பாடங்களும் கூட. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நல்ல அறிவும் ஆன்மீகத்தையும் கொடுக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். இன்னும் பல சுவாரஸ்யமான புராணக் கதைகள், ஆன்மீக ரகசியங்கள், தினசரி ராசி பலன்கள் இவை அனைத்தையும் தவறாமல் தெரிந்து கொள்ள எங்கள் ரகசியம் பேசுகிறது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்க ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு புதிய உற்சாகம். இது துர்க்கையின் ரகசியம் பேசுகிறது. நவராத்திரி தோற்றம், புராணக்கதை. பண்டைய காலத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே எப்போதும் யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. அசுரர்களில் மிக வலிமையானவன் மகிஷாசுரன். அவன் கடுமையான தவம் பண்ணி பிரம்மாவைத் தொழுது, என்னை எந்த ஆணும் ஜெயிக்கக் கூடாது என்று வரம் பெற்றான். ஆண்களால் யாராலும் ஜெயிக்க முடியாததால் அவன் அகந்தை மிகுந்து தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அதனால் எல்லா தேவர்களும் ஒன்று கூடி சக்தியை வேண்டினர். அந்த நேரத்தில் அவர்கள் அனைவரின் சக்தியையும் ஒன்று சேர்த்து ஒரு அற்புதமான தேவி தோன்றினாள், துர்காதேவி. அவள் பத்து கைகளிலும் பத்து விதமான ஆயுதங்களைக் கொண்டு சிங்கத்தில் அமர்ந்து யுத்தத்திற்கு புறப்பட்டாள். ஒன்பது நாட்கள் முழுவதும் மகிஷாசுரனுடனும் அவனது படைகளுடனும் போரிட்டு பத்தாம் நாளில் அவனை அழித்தாள். அதுவே விஜயதசமி. இந்த கதையிலிருந்துதான் நவராத்திரி ஆரம்பமானது. நவதுர்க்கையின் ஒன்பது வடிவங்கள். நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒரு தனித்த தேவியை வழிபடுகிறார்கள். முதல் நாள் ஷைலபுத்ரி, ஹிமாலயனின் மகளாக பிறந்த துர்கா, புனிதமும் வலிமையும். இரண்டாம் நாள் பிரம்மசாரிணி, தவம் செய்வதற்கான வடிவம், நம் வாழ்க்கையில் கட்டுப்பாட்டை கொடுக்கிறாள். மூன்றாம் நாள் சந்திரகண்டா, சிங்கத்தில் அமர்ந்த தேவியின் வலிமை, தீமைக்கு எதிரான போராட்டம். நான்காம் நாள் குஷ்மாண்டா, பிரபஞ்சத்தையே சிரிப்பால் உருவாக்கிய சக்தி, ஆரோக்கியமும் செல்வமும் தருகிறாள். ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா, முருகனின் தாயாக வழிபடப்படுகிறாள், குடும்ப நலனுக்கும் பிள்ளை பெறுவதற்கும். ஆறாம் நாள் காத்தியாயனி, கொடிய அசுரர்களை அழிக்க வந்த தேவியின் போராட்டம், துணிச்சலை தருகிறாள். ஏழாம் நாள் காளராத்திரி, கருங்கடலில் எரியும் தீ போல தோன்றும் தேவியின் அவதாரம், பயத்தை போக்குபவள். எட்டாம் நாள் மகாகௌரி, பால் போல தூய்மையான அவள் பாவங்களை அழிக்கிறாள். ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி, எல்லா ஆசீர்வாதங்களையும் தரும் இறுதி வடிவம். நவராத்திரி வழிபாட்டு முறைகள். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் கொலு வைத்து தேவியை போற்றி வழிபடுகிறார்கள். சுண்டல் நைவேத்தியம் வைக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் வண்ண வண்ண உடைகள், பூக்கள், அலங்காரம். பெண்கள் குங்குமம், காஜல், கங்கை தண்ணீர் வைத்து அழைக்கப்படுகிறார்கள். விரதம் இருந்தால் ஆரோக்கியமும் மனதிலும் சுத்தமும் கிடைக்கும். இந்தியா முழுவதும் கொண்டாட்டங்கள். பெங்காலில் துர்கா பூஜை மிகப்பெரிய அளவில் நடத்தப்படுகிறது. அழகான பண்டல்கள், பெரும் ஆரத்தி. குஜராத்தில் கர்பா, டாண்டியா நடனங்கள், முழு இரவு மகிழ்ச்சி. கர்நாடகாவில் மைசூர் தசரா பிரபலமானது. ராஜமாளிகை விளக்குகள், அணிவகுப்பு. தமிழ்நாட்டில் கொலு, லட்சுமி பூஜை, சரஸ்வதி பூஜை. ஆந்திரா, தெலுங்கானா பாத்துக்கம்மா பூஜை. ஆன்மீக ரகசியம். நவராத்திரி என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, அது நம் மனக்குரங்கு சிந்தனைகளை அடக்கி உள்ளார்ந்த சக்தியை எழுப்பும் காலம். முதல் மூன்று நாட்கள் உடல் மற்றும் மனதில் உள்ள தீமைகளை அழிக்கும் துர்க்கை. அடுத்த மூன்று நாட்கள் செல்வம், ஆரோக்கியம் தரும் லட்சுமி. கடைசி மூன்று நாட்கள் அறிவும் ஞானமும் தரும் சரஸ்வதி. மூன்று தேவிகளும் ஒன்றாக நம்முடைய வாழ்வை முழுமையாக்குகிறார்கள். இப்படி நவராத்திரி ஒன்பது நாட்கள் நம்ம வாழ்க்கையில் ஒளி கொண்டு வருகிற பண்டிகை. மகிஷாசுரனை வென்ற துர்க்கை போல நாமும் நம்ம உள்ளிருக்கும் சோம்பேறித்தனம், கோபம், பொறாமை, பயம் ஆகிய அசுரர்களை வெல்ல வேண்டும். அதுதான் நவராத்திரியின் உண்மையான ரகசியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பண்ணி உங்க கருத்துக்களையும் பகிருங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu YouTube channel. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயங்காமல் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு புதிய உற்சாகம். அடுத்த வீடியோவில் இன்னொரு அழகான கதையுடன் சந்திப்போம்.